அப்ப தேவன் நம்முடைய பழைய சுபாவத்தை முறிப்பதற்கு அதே மாதிரி சுபாவமுடைய ஒருவரை அனுப்பி உங்களை சந்திக்க வைப்பார். நீங்க யாரையாவது ஏமாத்திருந்தீங்கன்னா உங்களை ஒருத்தன் ஏமாத்துறதுக்கு வருவான். நீங்க யாருக்காவது துரோகம் பண்ணியிருந்தா பாருங்க, அன்னைக்கெல்லாம் சொல்லுவாங்க அரசன் அன்றே கொள்வான் தெய்வம். அதெல்லாம் இப்போ கிடையாது. நின்று கொள்றதுக்கெல்லாம் தெய்வம் இப்போ அவரும் டெக்னாலஜிக்கு மாறிட்டார். இப்போ அவர் நின்று கொள்றதுலாம் இப்போ கிடையாது. அப்படி அவர் இன்ஸ்டண்ட்டாக, ஏன்னா நீங்கள் மட்டும் தான் செல் ஃபோன் வச்சுருக்கிறீங்களா, அவரும் ஃபோன் வச்சுருக்கிறார். அவர் வச்சுருக்கிற ஃபோனுக்கு வந்து மெமோர்லாம் பிரச்சனை கிடையாது. அவர் ஒரு பெரிய ஃபோன் வச்சுருக்காரு, உங்களுக்கு தெரியுமா? உடனே உடனே பார்த்துருவார். நம்ம என்னென்ன செய்கிறோம் என்னென்ன போகிறோம்னு சொல்லிட்டு அவர் உடனே பார்த்துருவார். அவர் வச்சுருக்கிற ஃபோன் என்னதுங்க? ஆ உள்ளங்க ஆவியானவர் உடனே ரிப்போர்ட் பண்ணுவார். ஹலோ ஜீசஸ், எஸ் நான் இந்த வீட்டில் தான் இருக்கிறேன், இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உடனே உடனே இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லினே இருக்கிறார். அப்போ சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் சொல்றார், உங்களுடைய சுபாவத்தை உடைப்பதற்கு உங்களுடைய சுபாவத்தை போலவே இருக்கிற ஒருவனை உங்களுக்கு அனுப்புவார். பாருங்க, நீங்க நம்ம அநேகரை ஏமாற்றும் போது அதனுடைய வலி நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளை ஒருத்தன் ஏமாற்றும் போது அதனுடைய வலியும் வேதனையும் நம்ம புரிந்து கொள்கிறவராக இருக்கணும். முல்லை முள்ளால தான் எடுக்க முடியும், கோடாலால வச்சு முள்ளை எடுக்க முடியாது. முள்ளு குத்துன இடத்துல முள்ளை வச்சு தான் எடுக்க முடியும். அப்போ எத்த இன்னொரு எத்து வச்சு தான் எடுக்க முடியும். ஒரு எத்தனை இன்னொரு எத்தவனால தான் எடுக்க முடியும். அப்போ ஆண்டவர் அந்த யாக்கோபை குயவனை போல வனைந்து கொள்ள அவர் தொடங்குகிறார். கல்லை எடுத்து போடுறார், ஓடுகளை நீக்கி போடுகிறார், கடினமான பகுதிகளை எடுத்து போடுகிறார். இப்போ அதை மிருதுவாக மாற்றுகிறார். அதே போலதான் யாக்கோபினுடைய சுபாவத்தை மாற்றுகிறார். அவனுடைய பழைய சுபாவங்கள் மாமனார் வீட்டில் ஒன்று ஒன்றாக ஒன்று ஒன்றாக இயேசு தேவன் என்ன பண்றார், அதை பிடுங்கி பிடுங்கி போட்டுக்கொண்டு இருக்கிறார். அவனுடைய சுயநலத்தை அவர் முறிக்கிறார். அவனுடைய மாம்ச பலத்தை அவர் முறிக்கிறார். தன்னுடைய மாம்ச பலத்தினால அவன் ஓடிக்கொண்டு இருக்கிறான். ஆனா அவர் முதல் பொண்ணை கேட்கும் போது ஆண்டவர்கிட்ட கேட்டு இருந்தாருன்னா ஆண்டவர் என்ன பண்ணியிருப்பாரு? எந்த பொண்ணு உனக்கு தேவையோ அந்த பொண்ணை கொடுத்துருப்பார். இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான், ஒரு வேலை தேவனுடைய சித்தம் இல்லாத வேலையில மாட்டிக்கின்னு அந்த வேலையில போய் கஷ்டப்பட்டு கொண்டு பல பிரயாசங்கள் வீணாய் போகிறது. ஆனா அந்த பிரயாசத்திற்கான பலன் வராமல் இருக்கிறது. நிறைய பேர் இந்த படிப்பு படிக்க போறேன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு வேலையெல்லாம் உட்காந்து இருக்க வேண்டியது, இந்த ஊருக்கு போறேன் எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு தேவனுடைய சித்தம் இல்லாத இடத்துல போயிட்டு சிக்கி தவித்து கொண்டு உழைச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றார், நீ உழைக்கிறதுக்கு முன்னாடி, நீ கஷ்டப்படுவதற்கு முன்பாக என்னுடைய சமூகத்துல நீ வந்து உட்கார்ந்து என்னுடைய சித்தத்தை தெரிஞ்சுக்கொள்.